என்னடா மதி, ஒத்தையா வந்த, இப்ப இத்தனை பேரை வரிசையா கூட்டிட்டு வந்திருக்க, என்ன சதி திட்டம் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா? ஆ?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லை முதலாளி.
பின்ன?
நாங்கள் 4 பேருமே ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் தான் முதலாளி.
சரி.
எங்கள் பழைய முதலாளிங்க யாரும் உங்கள் அளவுக்கு இல்லை. அதான் உங்களை மாதிரி நல்லவர்கிட்ட வேலை செஞ்சால் எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு.
ஆ?
எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு.
இல்ல, முதலாளிக்கு அப்புறம் என்னமோ சொன்னியே.
எங்கள் பழைய முதலாளிங்க யாரும் உங்களை மாதிரி நல்லவர்கிட்ட வேலை செஞ்சா.
அதுக்கு முன்னாடி
ஆமாம் முதலாளி.
பஸ் பஸ் பார்த்து காலைல ஏற்றிக்காத.
நான் பார்த்துக்கிறேன் பஸ்ஸு.
என்ன சொல்ற முருகா? முன்னாடி பார்த்த வேலையை ஏன் விட்டுட்ட?
பழைய இடத்துல வேலையே இல்லைம்மா, சும்மாவே உட்காந்துட்டு இருந்தேன், ஒரே போரு. அதான் புது வேலையை தேடிக்கிட்டேன்.
உண்மையை சொல்ல முருகா, அங்க வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
பிரச்சனைனா உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா? ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. இந்த வேலை அந்த வேலையை விட நல்ல வேலைப்பா.
நல்ல வேலையா? சரி சரி.
இந்த வேலையில சம்பளமும் கூட கிடைக்கும். நீ தங்கச்சியோட சடங்கு வேலையை பாரு. நான் முதலாளி கிட்ட பேசி சீக்கிரமாவே பணத்தை அனுப்புறேன். ஓகே?
சரிம்மா.
என்னை பற்றி கவலைப்படாதீங்கம்மா. அப்பாவை உடம்பு சரியில்லாத நேரத்தில் கவலைப்படானான்னு சொல்லுங்க. அப்புறம் அக்கா வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரதட்சணையும் சீக்கிரம் கொடுத்துடலாமா. தங்கச்சியும் சீக்கிரம் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துடலாமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இது போதும் எனக்கு.
சரிம்மா, வச்சிடுறேன்.
பெரிய கேடி பயவுலையடா, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை வீட்டுக்கு தெரியாம ரகசியமா மறைச்சு புட்டிய பாத்தீங்களா?
அப்புறம் என்னென்ன பண்றது, நடந்த பெத்தவங்கள்ட்ட சொன்னா தாங்க மாட்டாங்கல்ல.
அதுவும் சரிதே.
அண்ணா, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குண்ணே, thanks.
ஐயே, இதுக்கு போய் எதுக்குமா thanks? எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆயிருந்தா என் புள்ள ஊட்டியலுக்கு சமைச்சு போட்டிருப்பேன். எனக்கு தான் அந்த குடுப்பனம் இல்லையே, அதே உங்களை நான் புள்ள ஊட்டியல நினைச்சு சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
அண்ணா, அப்போ உங்க பேங்க் டீடைல்ஸும் எங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
அது எதுக்குடா உனக்கு?
ஏன்னா நீங்க மண்டை போட்டதுக்கு அப்புறம் அந்த பணத்தை நாங்க வாங்க வேண்டாமா?
டேய், விட்டா இப்பவே என் சோழியை முடிச்சுட்டு பேங்க் வாசல்ல நிப்பிய ஒருக்கு.
அது இல்லண்ணே.
வேணாப்பா வேணா. ஒரு முறை நான் உங்கள்ட்ட வாயை கொடுத்து மாட்டினதுக்கு நைட்ல தூங்கும் போது என் கனவுல சந்திரா வந்து துரத்தோ துரத்தோன்னு துரத்துறேன். இதுக்கப்புறமும் என் வாயை புடுங்கி நீங்க சிலுமிசம் பண்ணி என் பகல் கனவுலயே அந்த ராஜேஷ, ஐயோ தப்பு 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 தப்பு, அந்த நல்லவரு என் பகல் கனவுலையும் வாராப்புல பண்ணிடாதியப்பா. பேசாம சாப்பிடுங்கடா.
டேய், என்னடா தூக்கவே முடியல.
பிரதர், பயங்கர
டேய் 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 டேய், செக். என்ன பண்றீங்க? ஜாக்கி போட்டு தூக்குங்கடா.
நீங்க பயப்படாதீங்க முதலாளி, நாங்க பாத்துக்கிறோம்.
ஜாக்கிரதையா பண்ணுங்க மட பசங்களா.
முடியல பஸ், தூக்கு.
என்னப்பா வெயிட் தூக்க முடியலையா? காஃபி சாப்பிடுங்க, தெம்பா இருக்கும்.
பரவாயில்ல பஸ், இலக்கியா வர நல்லா காஃபி போடுறா.
ஐஸ் வைக்காத, நாளைக்கு 2 காஃபியை கொடுக்குறேன்.
ஆனா இன்னொரு காஃபில உப்பு போட்டு கொடு.
கரெக்டா சொன்ன பஸ்.
ஏய், இவன் எதுக்கு இங்க வந்தான்? ஏய் வாங்க பிரதர், வந்துருங்க வந்துருங்க.
இலக்கியா வந்துரு வந்துரு சீக்கிரம்.
வா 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 வா.
சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கம் சலாம். இந்தா உன் மாமூல், நீ வருவன் ரெடியாக வச்சிருந்த.
சும்மா சொல்லக்கூடாது பாய், இருக்கிற ஒரு கலையாவது காப்பாத்திக்கணுங்கிற உங்க ஆசை நல்லாவே வேலை செய்யுது. அடுத்த மாசம் பாப்போம், வரேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
மார்டின், ஒரு நிமிஷம் இரு.
என்ன பஸ் மறுபடியும் வரான்? தெரியலையே. ஏய், அவன் நம்மளை பார்த்துட்டானா என்னன்னு தெரியல. இலக்கியா உட்கார் உட்காரு.
என்ன சந்திரா?
பாயோட இடத்துல லக்ஷ்மி சிலையா?
சந்திரா, அது என் ஃப்ரெண்ட் எனக்கு கொடுத்தது, அவன் ஞாபகார்த்தமா வச்சிருக்க.
டேய் மார்டின், இந்த சிலையோட முகத்தை பார்த்தா அந்த பொண்ணோட முகம் மாதிரி தெரியல?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அந்த பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
ச்சே, மறந்து போனவளை ஞாபகப்படுத்திருச்சே. டேய், இதை நம்ம இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றா.
சந்திரா சந்திரா, சாமி சிலை அது.
அது உனக்கு, ஆனா எனக்கு என் மனசுக்கு தெரியுது பாய். ஏய் விட்றா.
சந்திரா வேண்டாம் சந்திரா, வேணாம் வேணாம் மார்டின்.
ஏய் இங்க வா. அண்ணா இதை கார்ல வை.
வரட்டுமா பாய்? இந்த சிலையோட முகத்தை பார்த்தா அந்த பொண்ணோட முகம் மாதிரி தெரியல, ஆனா எனக்கு என் மனசுக்கு தெரியுது பாய்.
சந்திரா நம்ம இடத்துக்கு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை பஸ். அவனை பார்த்ததும் கை காலெல்லாம் நடுங்கிருச்சு.
ஆமாம் பிரதர், அவன் மட்டும் நம்மளை பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
<laughs> என்ன ஆயிருக்கும்? கட்டி தலையில தொங்க விட்டு கோழி கழுத்து இருக்கிற மாதிரி அறுத்துருப்பான்.
அது நம்மளை. ஆனால் இவளுடைய நிலைமை நினச்சி பாரு. இலக்கியா, பேசாம நீ ஊருக்கு போயிட, நான் வேணா என் வருமானத்தில் பாதி உனக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ஆமா இலக்கியா, நாங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம்.
ம்,
நீங்க எல்லாரும் எத்தனை கோடி சம்பாதிக்கிறீங்க?
அது இல்லை இலக்கியா.
சும்மா இருங்கப்பா. இங்க ஒன்னும் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு யாரும் பெருசா சம்பாதிக்கல.
அப்போ நாம எல்லாரும் இங்கிருந்து வேற எங்கேயா போயிடலாமா?
போய் அங்க மட்டும் சந்திரா வர மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அப்போ இதுக்கு என்னதான் முடிவு?
அதை தான் யோசிக்கணும்.
என்னத்தை யோசிக்கிறதோ.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் அந்த ராட்சச உங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான். என் தலையெழுத்தை நானே பாத்துக்கிறேன். நீங்களாவது நிம்மதியா இருங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
Actually, that movie is not a remake. I sure about that.
Sir, எங்க பக்கத்துல எந்த ஊர் இருக்கு?
Nice girl, isn't it?
என்ன கேட்ட?
What?
ஒன்னும் இல்ல.
Hey, she's going.
Try, try. Hey girl! Hey! Hey, stop!
Hey, come fast. Come on.
Hey! Hey, you!
Come. Hey, stop!
Hey, Stop!
Hey, stop!
Hey, girl!
Get! Hey, let's go.
Hey, come, come, let's go.
ஐயய்ய, இந்த பயவுளையோட மாட்டிக்கிட்டு பெரிய அவஸ்தையா இருக்கே. கடைசியில நான் நினைச்சாப்புல ஆயிடுச்சு பாத்தீங்களாடா. நீங்க வேலை பார்க்குற இடத்துக்கே சந்திரா வந்துட்டு போயிருக்கேன். நீங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒருவேளை அவன் வந்து நானே உங்களை தங்க வச்சிருக்கோம்னு தெரிஞ்சா என் நிலைமை?
ஊ போதுமா?
டேய்,
ஐயோ, உங்க பிரச்சனையை விடுங்கண்ணா. அன்னைக்கு ஏதோ குடும்பத்தை காப்பாற்ற போராட்டம் தான் முடியும்னா அந்த போராட்டத்துக்கு நானும் தயார்னா. இன்னைக்கு ஏதோ லெட்டர் லிஸ்ட் போறா, அவ பண்ணது சரியானு கேளுங்கண்ணா.
வேலியில போற ஓனான என் வேட்டிக்குள்ள எடுத்து விட்டதுக்கு இந்த பஞ்சாயத்து எனக்கு தேவைதே. ஏமா இலக்கியா, என்ன கஷ்டமா இருந்தாலும் இங்க இருந்தே சமாளிக்க வேண்டியதானே, ஏமா வீட்டை விட்டு போன?
இப்ப பிரச்சனையே நான் தானே. என்ன பகடக்காய வச்சுதானே அவன் இவங்க வாழ்க்கையில எல்லாம் விளையாடுறான். நானே இல்லைன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா?
ஆ, இருக்காது இருக்காது. நீ எங்க கூட இல்லைனா மட்டும் சந்திரா எங்களை பார்த்தா சும்மா விட்டுருவானா?
ஊருக்கு போக சொன்னாலும் போக மாட்டேன்றா. முன்ன பின்ன தெரியாத ஊர்ல போட்டு தனியா போறா. ஒருவேளை அந்த சந்திரா ஆளுங்க கண்ணில் பட்டா என்ன ஆயிருக்கும்?
தோப்பார், வைராக்கியத்தோட ஒரு முடிவு எடுத்து இங்க தங்கியாச்சு. நம்மளால நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு இருந்தா நம்ம 4 பேர்த்தோட குடும்பமும் நல்லா இருக்கட்டும். அப்படி சாவுதான் முடியும்னா அது நம்ம 4 பேத்துக்கு சேர்ந்தே வரட்டும்.
ஆமா இலக்கியா, பிரச்சனை இப்ப எல்லாத்துக்கும் சேர்ந்ததே இருக்கு. உங்களை நீங்க காப்பாத்திக்கிறணும்னா நீங்க 4 பேர் சேர்ந்ததே இருக்கணும், அதுதான் நல்லது.
புரிஞ்சுதா?
ம்.
என்ன?
சரி.
அதான் நகத்திரியா?
என்னண்ணே இவ்வளோ நேரம் இருக்கிறாங்க? சீக்கிரம் முடிக்க சொல்லுங்கண்ணே.
அதானே.
உனக்கு என்ன அர்ஜென்ட்டு?
ரொம்ப பசிக்குதுண்ணே.
அப்படியா? கீழே ரெஸ்டாரண்ட் இருக்கு, மாடியில இருந்து கூச்சி போய் சாப்பிடு.
வாடா வாடா
வாடா. ஐயோ.
ஓ, செக்.
அழகு அண்ணன் ஜெயிச்சிட்டாரு.
நான் மாமூல் வாங்குறத பத்தி போலீஸ்ல சொல்ல தெரிஞ்ச உனக்கு உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நான் கொடுத்த சான்ஸை யூஸ் பண்ணிக்க தெரியலையாடா. நீ செஸ் சாம்பியன் தான் இந்த விளையாட்டுக்கு உன்னை கூப்பிட்டேன். ஆனா நீ கோட்டை விட்டுட்டியடா. போய் சேரு.
Sir, sir என்ன மன்னிச்சிருங்க சார். சார் என்ன மன்னிச்சிருங்க சார்.
அவனை தூக்கி மாடியில இருந்து வீசுங்க.
இனிமே உங்க வழிக்கு வர மாட்டேன் சார். சார் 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 வேணாம் சார். சொன்னா கேளுங்க சார். சார் விட்டு சொல்லுங்க சார். சார்
தூக்கிட்டு தானே போறேன். ஏன்டா கத்துற?
அண்ணா எனக்கு ஒரு டவுட்.
என்னடா?
ஒருத்தனை கொல்லணும்னு முடிவு பண்ண அப்புறம் அதை உடனே செய்யாம போட்டிக்கெல்லாம் கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்றீங்களே, அதுலயும் ஏதாவது கிக் இருக்கோ?
பின்ன எப்படியும் நான் தான் ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா எப்படியாவது ஜெயிச்சு தான் உயிரை காப்பாத்திக்கணும்னு அவங்களுக்குள்ள ஒரு துடிப்பு இருக்கும்ல, அதை ரசிச்சு பாரு, அப்ப புரியும்.
ஏய் அண்ணா, அண்ணா எங்க ஓடுறீங்க?
Yeah, it's very hey, what?
என்னண்ணே?
இல்லடா, அவ அந்த பொண்ணு மாதிரி தெரிஞ்சா, அதான்டா அந்த இலக்கியா. என்னடா?
இல்லண்ணே, அன்னைக்கு அந்த பொம்மையை பார்த்து அந்த பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொன்னப்போ ஏதோ அந்த பொம்மையை சுடுறதுக்கு தான் அப்படி சொன்னீங்களோன்னு நினைச்சு நானும் ஆமா சாமி போட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, அவளை மிஸ் பண்ணதை உங்களால தாங்கிக்க முடியலண்ணே.
ஆமாடா, அவ ஒன்னும் பெரிய உலக அழகி கிடையாதுதான். ஆனா நானா ஆசைப்பட்டு ஒரு டீலிங் பேசி முடிச்சும் கடைசியில ஒரு செப்பு பொம்மை மாதிரி இருந்தும் எனக்கே அல்வா கொடுத்தால, அதான்டா என்னால தாங்கிக்க முடியல.
எப்படியோ தெரியாத வேலையை வச்சு சமாளிச்சிட்டு இருக்கீங்க. ஆ பரவாயில்ல பிரதர், சூப்பர்.
பின்ன கிடைச்ச முதலாளி மாக்கானாச்சே.
ஏய் குமரேசா.
முதலாளி. என்ன முதலாளி?
வீட்டில் மளிகை சாமான் இல்லைன்றாங்க, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு பைக் சாவி கொண்டு வா.
என்னப்பா அது?
போடா. அட போங்கிறேன்ல.
என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
போலாமா?
போலாமா? வண்டி எடு. ஆ இங்கே நிறுத்துறா. ஆ சே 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 சே, என்ன வெயில்டா.
ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சீக்கிரம் வாங்க முதலாளி.
வரேன்டா வரேன்டா.
ஷெட்டில் நிறைய வேலை இருக்கு முதலாளி, சீக்கிரம் வாங்க முதலாளி.
ஏய் நீ ரெண்டு காலில் ஓடுறவன்டா, நான் மூணு காலில் நடந்து வரணும், புரிஞ்சுக்கோ.
வேலை இருக்கு முதலாளி, சொன்னா புரிஞ்சுக்கோ, சீக்கிரம் வாங்க.
என்ன இவன் அநியாயத்துக்கு சின்சியரா இருக்கான். இன்ஷா அல்லாஹ்.
முதலாளி இருங்க, அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இந்த கடைக்கா?
ஆ இந்த கடைக்கு தான்.
நான் போக வேண்டிய கடை அந்த பக்கம் இருக்குடா.
ஐயோ நான் ஒன்று வாங்கணும், இருங்க முதலாளி வந்துடுறேன்.
டேய் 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 எங்க போறான் அவன்?
இருங்க.
முதலாளி வாங்க போவோம்.
என்னடா இது, சின்ன புள்ளத்தனமா?
சின்ன புள்ள தான், பின்னாடி உங்களை மாதிரி பெருசா. வலிக்குது முதலாளி, வலிக்குதுங்களா?
டேய், உன் நிஜ முகத்தை விட இதுல ரொம்ப அழகா இருக்க. ஒரு நிமிஷம், இந்த இதுல ஒரு 100 ரிங்கெட் எடுத்துக்க.
ரொம்ப thanks முதலாளி.
மூஞ்சிலே குத்துவேன். இந்த பாரு, நான் 7-Eleven போயிட்டு ப்ரொவிஷன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அந்த பெயிண்ட் கடைக்கு போயிட்டு ஒரு 10 லிட்டர் டர்பன்டைன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இது வேறயா?
போடாங்கிறேன்.
போறேன்.
சரியான லூசு பயலா இருக்கான்.
முதலாளி நம்ம மூஞ்ச பார்த்து அவ்வளோ கேவலமா இருக்குன்னாரே, அப்படியா இருக்கு? ஆமா, கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
டேய், நீ இந்த பொண்ணோட ஃப்ரெண்டு தானே?
இல்ல இல்ல, நான் இல்ல, இல்ல நான் இல்ல, விட்டுருங்க விட்டுருங்க.
ஏய் ஏய், அவனை புடிங்கடா.
ஐயோ நான் இல்ல, இல்ல, ஐயோ நான் இல்ல, விட்டுருங்க, நான் இல்ல, துரத்தாதீங்க.
புடிங்க. வெளியில ஏய் நில்றா. ஏய் ஏய் ஏய், ஓடாத, நில்லு. டேய் டேய், அவனை புடி.
நான் இல்ல, வேணாம், விட்டுருங்க.
ஏய், ஓட்ட விட்டியாடா அவனை. இல்லடா. டேய் ஏய், சீக்கிரம் வாங்கடா. ஏய் புடி. டேய் பைக் சீக்கிரம் வாங்க. ஏய் வாங்கடா.
ஏய் வந்துட்டான், வாங்க வாங்க. பஸ்.
ஏய் குமரசா, என்ன நீ மட்டும் வர? முதலாளி எங்க?
அதான் என்னன்னு தெரியலையே. என்னாச்சு? என்ன பிரதர் ஆச்சு?
சந்திராலங்க என்ன பார்த்துட்டாங்க பஸ்.
என்ன பாஸ் சொல்ற? அப்ப முதலாளிக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா?
இல்ல இல்ல, அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடி வந்துட்டேன்.
இங்க தான் இங்க தான். ரொம்ப தேங்க்ஸ்லா. Thank you.
It's okay, bye bye.
Bye bye. விட்டுட்டு வந்துட்டு கதை பேசிட்டு இருக்கானுங்க. ஏண்டா கடத்தெரு கூட்டு போயிட்டு நடுத்தெருல விட்டு வந்துருவியா? அறிவில்ல உனக்கு?
அவனை திட்டாதீங்க முதலாளி, மார்க்கெட்டை நார் அடிக்காம வந்துட்டானேன்னு சந்தோஷப்படுங்க.
புரியுற மாதிரி சொல்லு.
முதலாளி, அவனே காலையில இருந்து பக்கெட்டும் பாத்ரூமா சுத்திட்டு இருக்கான். அவனை கூட்டு போனா என்ன நடக்கும்?
ஐயோ
ஓஹோ, அதான் நான் கடத்தெரு கூப்பிடும் போது திரு திரு முழிச்சானா?
ஆமா ஆமா.
ஏன்டா இதை முதல்ல சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. இந்த அழகுல இவன் பின்னாடி வேற நான் உட்காந்து போயிட்டு வந்தேன். முதல்ல நான் குளிக்கணும். இந்த அது எப்படி முதல்ல போயிட்டு வாடா, இங்கே போயிடுவான் போல இருக்கவன். இவன் மூஞ்ச பார்த்தா நம்மளுக்கு வந்துடும் போல.
பிரதர் பாத்தியா என் டேலண்ட் எப்படி காப்பாத்தின?
அதுக்கு இப்படிதான் அசிங்கப்படுத்துவியா?
விடுப்பா, இந்நேரம் சந்திராக்கு விஷயம் போயிருக்கும். இனி அவன் என்ன பண்ணுவான் தான் யோசிக்கணும்.
இதுல யோசிக்க என்ன இருக்கு? இந்நேரம் புலி வேட்டைக்கு தயாராயிருக்கும். இனி ஆடுங்க, நாம தான் ஜாக்கிரதையா.